Sunday பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்ற மாதிரியான ஒரு சூப்பர் காம்பினேஷன் அரிசி மாவில் செய்யக்கூடிய அரிசி ரொட்டி. இதை வந்து ஒரட்டின்னு சொல்லுவாங்க. அது கூட வீட்டிலே செய்கிற மாதிரியான ஒரு சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
சிக்கன் கிரேவிக்கு நம்ம தேங்காய் வறுக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் த எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காயை போட்டுட்டு ரொம்ப செவக்க வேண்டாம், லைட்டாக செவக்கிறத வரை வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து கிரேவிக்கு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்காக வேண்டி தான் நம்ம இந்த தேங்காய் சேர்க்குறோம். இந்த அளவு வறுக்கிற செவக்கிறத வரை வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம வெங்காயம் வதக்க போகிறோம். அதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம், காஞ்ச உடனே பெருஞ்சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் போட்டுக்கோம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா கொஞ்சம் கீரி போட்டுக்கோங்க. வசக்கிக்கலாம். நல்லா சவக்க வசக்கணும். இந்த அளவு சவக்கிற வர நல்ல வெங்காயம் வதக்கிட்டு நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். அதே கடாயில் கொஞ்சம் நெய் விட்டுக்குவோம். நெய் விட்டுட்டு நம்ம தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இந்த அளவு லைட்டாக வதக்கினா போதும். இதை அப்படி தனியாக வச்சுக்கலாம். சிக்கனை மஞ்சள் பொடி போட்டு கழுவி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு நான் மேரினேட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருந்தேன். ஒரு அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாவது ஊறணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குக்கரில் நம்ம கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு அதில் பட்டை, ஏலம், கிராம்பு எல்லாம் போட போகிறோம். அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அந்த சிக்கனை அப்படி போடும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கொஞ்சம் அப்படியே அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்குவோம். இந்த கொஞ்சம் வெள்ளையாகிறது வரைக்கும் ஒரு டூ மினிட்ஸ் அப்படி வதக்கிட்டு இருக்கும்போது இப்படி கொஞ்சம் கலர் மாறி இருக்கும். அந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல அந்த வெங்காயத்தை இதில் போடலாம். போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் ஆனோடனே நம்ம அந்த சிக்கன் பொடி போடலாம். இந்த பொடி வந்து அந்த சிக்கனோடி நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கணும். அந்த பொடி ஆயிலோடி சேர்ந்து வதங்கினா தான் அந்த குழம்புக்கு டேஸ்ட்டே. முதலே தண்ணி விட்டுறக்கூடாது. அந்த இந்த சிக்கன் உள்ள தண்ணியிலேயே வேகணும். இந்த அளவு மசாலா வந்து சிக்கனோடி இப்படி சேர்ந்து வருது பார்த்தீங்களா, இப்போ தான் அந்த டேஸ்ட்டே.
இந்த டைமில் நம்ம தக்காளி வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த தக்காளி, கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி கீரை கொஞ்சம் போடுவோம், அப்புறம் கடைசி போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் வதக்கலாம். எல்லாம் சேர்ந்தோடனே கொஞ்சம் தண்ணி விடணும். ரொம்ப தண்ணி விட வேண்டாம், கொஞ்சம் தண்ணி விடுவோம். ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி பார்த்துக்கோங்க, கொஞ்சம் அப்படி மேலே கொஞ்சம் லைட்டாக வரணும், அதனால் கொஞ்சம் கூட தண்ணி விட்றேன். ஆ, அந்தளவு தண்ணி இருந்தால் போதும். இப்போ நம்ம குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு இறக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சதை போடலாம். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு டூ விசில் வர்றது வரைக்கும் வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வைங்க, அப்போ தான் அந்த ஏக்கும் கறியில். நம்ம விசில் போனோடனே குக்கரை திறந்துட்டு நம்ம அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தேங்காயும் ஊற்றலாம். நைஸாக அரைச்சிக்கணும். இப்படி மிக்ஸ் பண்ணலாம். இது அந்த கிரேவிக்கு நல்லா திக்காக இருக்கும். கொஞ்சம் கொதிக்க வச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு இல்லை. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கோங்க. சால்ட்டு எரிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வேணும்னா போடலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம லைட்டாக கரம் மசாலா போடுறோம். அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் கிரேவி கூட ஒரட்டி செய்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் இடியாப்ப மாவு கொஞ்சம் எடுத்துக்கலாம். ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் சூடு தண்ணி விட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டு பிசையணும். நம்ம இந்த சால்ட்டை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சூடு தண்ணி விட்டுக்கலாம். விட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த அளவு பிசைஞ்சிட்டு நம்ம அதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தது தான் அந்த மாவில் கொஞ்சம் ஆறினோடனே நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் சுடும், பார்த்து தண்ணி லைட்டாக கையில் முக்கிட்டு பிசைங்க.
தண்ணி கையில் முக்கி முக்கி இப்படி பசங்க அப்போ நல்லா ஸ்மூத்தான வந்துடும். ஒரட்டி செய்கிறதுக்கு நம்ம வாழை இலை எடுத்துக்கிடுவோம். வாழை இலையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல அந்த மாவில் கொஞ்சம் ஒரு உருண்டை எடுத்துகிட்டு பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது இப்படி லேசாக இப்படி தட்டும். தண்ணி தொட்டு தொட்டு தடவுங்க. இந்த அளவு நல்லா ரொம்ப மெல்லிசாக வேண்டாம், லைட்டாக கொஞ்சம் திக்னஸாக, இல்லைன்னா ட்ரை ஆயிரும். கையில் இப்படி தட்டிட்டு நம்ம இப்படி கையில் எடுத்தாலே வந்துடும். இதை அப்படி நம்ம தோசைக்கல்லை போட்டு சுட்டுடலாம். தோசைக்கல்லை இப்படி போட்டுக்கோங்க. லைட்டாக மேலே எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் வெந்த உடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதுவும் கொஞ்சம் வேகட்டும்.
வெந்தவொடனே எடுத்துட்டு chicken curry கூட சூடாக சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.